இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு எந்த கட்சி எந்த கூட்டணியில் இருக்கும் என்ற விவாதங்கள் தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் சில முக்கிய அரசியல் புள்ளிகள் கட்சி மாறவும் வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது. அதில் முதலாவதாக அடிபடுவது பாஜக சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரனின் பெயர்தான். இரண்டாயிரத்தி ஒன்றில் அதிமுகவின் மின்சாரத்துறை அமைச்சராக இருந்தவர் நயினார் நாகேந்திரன். இவர் அதிமுக இரண்டாக பிளவுபட்ட நிலையில் இரு அணிகளுக்கும் ஆதரவு தெரிவிக்காமல் இருந்தார். அதோடு அவ்வப்போது பாஜக ஆதரவு தெரிவிக்கும் விதத்தில் பேசி வந்தார். பின்னர் நயினார் நாகேந்திரன் டெல்லியில் பாஜக தலைவர் அமித்ஷா முன்னிலையில் பாஜகவில் இணைந்தார். அதிமுகவிலிருந்து பாஜகவுக்கு சென்ற நயினார் நாகேந்திரனுக்கு சட்டமன்ற தேர்தலில் திருநெல்வேலி தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டது. அதிமுக பாஜக கூட்டணியில் இருந்த நிலையில் அவர் வெற்றி பெற்றார். எல் முருகன் மத்திய அமைச்சரானதும் தலைவர் பதவி அவருக்கு வழங்கப்படும் என்ற எதிர்பார்ப்பு நிலவியது. ஆனால் அரசியலுக்கு புது வரவான அண்ணாமலைக்கும் அந்த பதவி கொடுக்கப்பட்டது. இது நயினார் ஆதரவாளர்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியது. பாஜக சட்டமன்ற குழு தலைவர் என்பதை கடந்து அவருக்கான முக்கியத்துவம் கட்சியில் இல்லை என்ற வருத்தம் அவரை சார்ந்தவர்களுக்கு தொடர்ந்து இருந்து வருவதாக தகவல் வெளியாகியது. தமிழக பாஜக தலைவர் பதவியை குறிவைத்து செயல்பட்ட நயினார் நாகேந்திரன் இதற்காக பல முறை டெல்லிக்கு படையெடுத்து வாரக்கணக்கில் தங்கி தமிழக பாஜக தலைவர் பதவியை கைப்பற்ற கடும் முயற்சிகள் மேற்கொண்டார். ஆனால் அது எதுவும் பலிக்காததால் கடும் அப்செட்டில் இருந்தார். இதனிடையே கொரோனா பரபரப்பு ஏற்பட்டதால் தனது அதிருப்தியை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் அமைதி காத்து வந்த இவர் இப்போது மௌனம் கலைத்துள்ளார். தொலைக்காட்சி ஒன்றுக்கு அவர் அளித்துள்ள பிரத்யேக பேட்டியில் பாஜகவில் மன வருத்தத்தில் இருக்கிறேன் என்றும் நம்பிக்கையோடு பாஜகவுக்கு வந்தவர்களுக்கு எந்த முக்கியத்துவமும் அளிக்கப்படவில்லை எனவும் கூறியுள்ளார். தலைமை மீது தமக்கு மன வருத்தம் இருந்தாலும் கட்சி மாறப்போவதில்லை என நயினார் நாகேந்திரன் தெரிவித்திருந்தார். சட்டமன்ற உறுப்பினராக இருந்து வரும்போது மக்களவை தேர்தலில் திருநெல்வேலியில் அவரையே களமிறங்க சொல்லி கட்சி தலைமை அறிவுறுத்தியது. பாஜகவில் பணியாற்றினாலும் தொடர்ந்து எம்ஜிஆர் ரசிகனாகவே இருந்து வந்தார். தற்போது வரை அவர் தனது செல்போனில் எம்ஜிஆர் ரிங்டோன் தான் வைத்துள்ளார். அவர் பாஜகவில் இருந்தாலும் நெல்லை மாவட்டத்தில் உள்ள மூத்த அதிமுக நிர்வாகிகள் மற்றும் கிராமப்புற மக்கள் இன்னமும் அவரை அதிமுக காரராகவே கருதுகின்றனர். தற்போது நெல்லை சட்டமன்ற தொகுதியின் உறுப்பினராக இருக்கும் நயினார் நாகேந்திரன் மத்திய அமைச்சர் கனவோடு எம்பி சீட் வாங்கினார். இது போன்ற சூழ்நிலையில் தான் தேர்தல் களத்தில் தனது அதிமுக பிம்பத்தை நயினார் நாகேந்திரன் துல்லியமாக பயன்படுத்தினார். குறிப்பாக பிரச்சாரம் தொடங்கும் போது எம்ஜிஆர் பாடல் ஒலித்தபடிதான் தொடங்கினார். மேலும் அவர் பிரச்சாரத்திற்கு செல்லும் அனைத்து இடங்களிலும் எம்ஜிஆர் பாடலை ஒலிக்க தவறவில்லை. இதன் மூலம் அவர் அதிமுக வாக்குகளை கவருவதாக அப்போது பரபரப்பாக பேசப்பட்டது. குறிப்பாக பல அதிமுக நிர்வாகிகளை நாகேந்திரன் நேரடியாக தொடர்பு கொண்டு தனக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக் கொண்டதாகவும் கூறப்படுகிறது. இது நயினார் நாகேந்திரனிடம் கேட்டபோது அது போன்று இல்லை, நான் எம்ஜிஆர் ரசிகன் என்பதால் பாடலை பயன்படுத்துகிறேன் என சிம்பிளாக பதிலளித்திருந்தார். அதே நேரம் மறைமுகமாக அதிமுக வாக்குகளை நயினார் நாகேந்திரன் ஈர்ப்பதாக கூறப்பட்டது. திருநெல்வேலி தேர்தல் வரலாற்றில் முதல் முறையாக அதிமுக டெபாசிட் இழந்துள்ளது. கருத்து கணிப்புகள் கூறியபடியே நயினார் அங்கு தோல்வியை தழுவினார். தேர்தலுக்காக செலவழித்தது ஒரு பக்கம் என்றால் ரயிலில் அவருக்கு நெருக்கமானவர்கள் மூலம் கொண்டு செல்லப்பட்ட நான்கு கோடி ரூபாய் பிடிபட்டது அவருக்கு மிகுந்த நெருக்கடியை உருவாக்கியது. சிபிசிஐடி வசமுள்ள அந்த வழக்கு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கில் கட்சி தலைமை தனக்கு ஆதரவாக நிற்கவில்லை என்ற வருத்தம் அவருக்கு இருப்பதாகவும் சொல்கிறார்கள். அண்மையில் அண்ணாமலை படிப்பதற்காக லண்டன் சென்ற போதும் கட்சியை தொய்வின்றி வழிநடத்த முக்கிய பொறுப்புகள் ஏதேனும் நயினாருக்கு வழங்கப்படலாம் என்று கூறப்பட்டது. ஆனால் அப்படி எந்த அறிவிப்பும் இல்லை. தமிழக பாஜகவும் கடந்த ஓரிரு மாதங்களாக தீவிர அரசியலை முன்னெடுக்கவும் இல்லை. இந்த சூழலில்தான் கட்சி மாறும் எண்ணம் மேலோங்கி இருப்பதாக சொல்கிறார்கள். அதிமுகவில் அமைச்சராக வலம் வந்த அவருக்கு திருநெல்வேலியில் தனிப்பட்ட செல்வாக்கு அதிகம் உண்டு. ஆனால் மீண்டும் அதிமுகவுக்கு திரும்ப மனமில்லையாம். இந்த நிலையில் திமுக பக்கம் நகரலாம் என்று முடிவெடுத்து காய் நகர்த்தலில் ஈடுபடுவதாக நம்பத்தகுந்த வட்டாரங்களில் இருந்து வரும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. திருநெல்வேலிக்கு பொறுப்பு அமைச்சராக உள்ள கே என் நேரு மூலம் இந்த விவகாரங்கள் பேசப்படுவதாகவும் சொல்கிறார்கள். திருநெல்வேலி திமுக உள்கட்சி மோதலில் பலமிழந்து காணப்படும் நிலையில் நயினார் போன்றவர்கள் வந்தால் கட்சியை பலப்படுத்த முடியும் என்பது தலைமையின் எண்ணமாகவும் இருக்கிறதாம். கோவை, விருதுநகர் என முதல்வர் ஸ்டாலின் ஒவ்வொரு மாவட்டமாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். அவர் திருநெல்வேலி சுற்றுப்பயணம் வருவதற்குள் இந்த விவகாரம் முக்கிய கட்டத்தை எட்டும் என்கிறார்கள் நயினார் நாகேந்திரன் ஆதரவாளர்கள். இனி என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.